ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Me en kulambu எப்படி வைக்கலான்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. மீன் குழம்புக்கு தேவையானது என்னென்னு பார்த்துருவோமா? நான் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், ரெண்டு பச்சை மிளகா. சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க, பெரிய தக்காளியாக இருக்குது அதனால் நான் ரெண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு பத்து தேங்காய், ரெண்டு ஸ்டில் அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போடுங்க, அது ரொம்ப நல்லது. இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பெரிய வெங்காயம் கூட ரெண்டு எடுத்துக்கலாம். என்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்து இருந்தது, அதனால் நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். புளி ஒரு லெமன் சைஸ் எடுத்திருக்கேன், அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அப்புறம் குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், இது வீட்டிலே அரைச்சது. இதோட இது போ வீடியோ போடுனாலும் போடுறேன் பாருங்கள். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நல்லாயிருக்கும். அப்புறம் மீன் ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன், வவ்வால் மீன் எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி Me en kulambu எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? வாங்க. கடாயில் அடுப்பில் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும் ஆயிலு. இந்த வெங்காயம் இருக்குதுல்ல, அந்த வெங்காயத்தை வதக்குறது தான். சின்ன வெங்காயத்தை நாங்கள் வர வதக்கி அரைச்சி போடுவோம், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தை வதக்குவோம். நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கினாலே போதும். வதங்கிடுச்சு பாருங்கள். இனி நம்ம அதை தேங்காய் கூட சேர்த்து இதை அரைக்கணும். தேங்காய் சின்ன வெங்காயமும் மிக்சியில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். குழம்புக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாம். முதல்ல எல்லாம் புளி ஊற வச்சு பார்த்தீங்களா, அதை கரைச்சி ஊற்றிக்குவோம். புளியை கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு அதில் தக்காளி நம்ம ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்ச மாதிரி ரெண்டு தக்காளி, அந்த தக்காளி போட்டுருவோம். போட்டுட்டு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மிளகாத்தூளையும் உள்ளே போட்டுருவோம். அப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா காமிச்செல்லாம் அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் உள்ளே போட்டுருவோம். கலந்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்குவோம். இனி அடுப்பில் வச்சு கொதிக்க விடலாம்.
இது குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மீனும் நம்ம தேங்காயும் சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும் முதல்ல. ம் கொதிச்சிச்சு பார்த்தீங்களா? தேங்காய் ஊற்றியாச்சு, எல்லாமே குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டாச்சு, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. குழம்பு பச்சை வாசமும் போயிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம மீனை சேர்த்துக்குவோம். பாருங்கள், வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீன், வவ்வால் மீன் இது, அதை சேர்த்துப்போம். நான் அரை கிலோ மீன் எடுத்திருக்கிறேன். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் மீன் குழம்பு ரெடி பண்ணுறேன். நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். மீனை போட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம். எல்லாம் பச்சை வாசமும் எல்லாம் போனதுனால மீன் வேகிறதுக்கு மட்டும் நம்ம கொதிக்க விட்டால் போதும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிடலாம். கடுகு வெடிக்கிறதெல்லாம் நான் கம்மியாக ஆன் ஆயிடுச்சு. குழம்புக்கு தாளிச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருவோம். ஆயில் காஞ்சதும் கடுகு போடுவோம். கட் பண்ணி
High flame.
கடுகு வெடிச்சதும் வெந்தயம் போட்டுருவோம். கொஞ்சமாக வெந்தயம் போடுவோம். குழம்புக்கு வந்து வெந்தயம் போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. அதனால் கடுகு வெடிச்சதும் வெந்தயம் போடுவோம். கடுகு வெடிச்சிருச்சு, இந்த வெந்தயம் போட்டாச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் வச்சுருக்கிறேன். நான் எப்போவுமே காஞ்ச மிளகாய் போட்டு தாளிப்பேன் மீன் குழம்புக்கு, அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதை போட்டுருவோம். அவ்வளோதான், தாளிச்சாச்சு. இதை எடுத்து குழம்புல கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Me en kulambu சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். மிக மிக டேஸ்ட்டான குழம்பு, நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.